150 அடி ஆழத்தில் தண்ணீர் வந்து இப்போ தண்ணீர் இல்லாத கருங்கல் பாறையில் போச்சு. 200 அடிக்குள்ள ஃபுல்லாக தண்ணீர் இல்லாத கருங்கல் பாறையில் வந்து அந்த கருங்கல் பாறையில் வர்ற தூசியை இந்த 150 அடியில் வந்த தண்ணி அடக்கி ஈரப்பதத்தோடு வந்துக்கிட்டு இருக்கு.
எத்தனை போதுமா இது?
100 அடி போடுங்க.
ஏ தம்பி, இன்னும் 100 அடி இறக்குங்க போதும்.
100 அடி போட்டு ஒரு நிப்பாட்டுங்க. தண்ணி நிறைய இருக்கா? ஆமா, இவ்வளவு தண்ணி வந்துருக்கு. ஊர்ல தண்ணி வர தண்ணி வந்துருக்கு. 100 அடி போடுங்க. இதே போடும்.
இது முதல் ஸ்கேன் இந்த வீட்டுமனை இடத்துல. தென்கிழக்கு மூலையிலேருந்து ஒரு 21 மீட்டர் நீளத்துக்கு மட்டும். ஏன்னா ஒரே லென்த்தை பார்த்தா ஒரே ஸ்கேனில் கூட முடிக்கலாம். ஆனால் அந்த அந்த எஃபெக்ட் எதுவும் வருமானு ஒரு டவுட் வருது எனக்கு. அதனால் அடுத்த ஸ்கேன் அந்த வேலியை ஒட்டி பார்க்கணும். அந்த பைப் லைனும் பூமி கீழே தான் கிடக்கும்.
ஆ ஆமாம் ஆமாம்.
பூமி கீழே தான் கிடக்கு.
அந்த செடியிலேருந்து நம்ம அங்கே பார்த்தோம்ல மூளை கொய்யா மரம் அது வரை இருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். Okay okay.
கடந்த வாரம் ஒரு 10 பேருக்கு மேலே பார்த்து கொடுத்துருப்பேன். அதில் ஓரளவுக்கு ரொம்ப சுமாரான தண்ணி உங்களுக்கு, மற்றவங்களுக்கு ஃபுல்லாக நிறைய தண்ணி.
நிறைய
அவங்க இடத்துல அது பெஸ்ட் இடத்துல கொடுக்கும், அதில் தண்ணி வந்திருக்கு, அவ்வளோதான். நம்ம இடத்துல பெஸ்ட் இடம் அதுதான். இப்போ இவங்க இடத்துல எது பெஸ்ட்டாக இருக்குங்கன்னு இப்போ தெரிஞ்சிடும். தூக்கி பிடிச்சிக்கோங்க.
தூக்கி பிடிக்குமா?
இது ரெண்டாவது ஸ்கேனு. ஒரு 24 மீட்ரு வடகிழக்கு மூலையிலேருந்து தெற்கு நோக்கி 125 மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. இங்கே முதல் ஸ்கேன் 21 மீட்ரு பார்த்ததில் இதில் 10.5 மீட்டரில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். 60 மீட்டர் ஆழத்துக்குள்ளே ஒரு சுமாரான வாட்டர் பாடி இருக்குது. முதல் ஸ்கேன்லேயே ஒரு பாயிண்ட் அமைஞ்சிருக்கு.